என் அன்பு குழந்தையே, ஏன் வாழ்க்கையில் தைரியம் இல்லாமல் எதற்கெடுத்தாலும் புலம்பிக் கொண்டிருக்கின்றாய்? எதற்கெடுத்தாலும் பயம், எதற்கெடுத்தாலும் இது அப்படியாகிவிடுமோ இப்படியாகிவிடுமோ என்று எதிர்மறை எண்ணங்கள் உன் மனதில் அதிகரிக்கின்றன. அது உன்னை தடுமாற வைக்கின்றது. குழந்தையே, துன்பம் வரும்போது அதை கண்டு கலங்காமல் அதை தைரியமாக எதிர்த்து போராடு. காயமடையும் போது அதை கண்டு வருந்தாமல், அதை கண்டு மனம் நொந்து போகாமல் அதை தைரியமாக தாங்க பழகு. அதன் பிறகு உனக்கு கொஞ்சம் கூட வலிக்காது. நீ அழும்போது யாருக்காகவும் காத்திருக்காமல் உன்னுடைய கரங்களை வைத்தே உன்னுடைய கண்ணீரை துடைத்துக்கொள். அதன் பிறகு உனக்கு யாருடைய உதவியும் தேவைப்படாது. நீ விலக்கப்படும் போது அதை கண்டு கொள்ளாமல் நகர்ந்து பார். அதன் பிறகு உனக்கு வெறுப்பு வராது. நீ விமர்சிக்கப்படும் போது தலை குனியாமல் தலை நிமிர்ந்து நடந்து பார். அதன் பிறகு மறுமுறை நீ விமர்சிக்கப்பட மாட்டாய். இந்த உலகமே உன்னை எதிர்த்து நின்றாலும் பரவாயில்லை, நான் அனைத்தையும் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் சோதனைகள் அதிகமானால் நீ உன் வாழ்வில் சரியான பாதையில் பயணித்துக் கொண்டிருக்கின்றாய் என்று அர்த்தம். சந்தர்ப்பம் உருவாகும் போதுதான் அவரவருடைய சுயரூபத்தை உணர்ந்து கொள்ள முடியும். சந்தர்ப்பம் உருவாகாதவரை எல்லோரும் நமக்கு நல்லவர்களாகத்தான் தெரிவார்கள். அதை உணர்ந்து கவனமாக நடந்து கொள். உன்னுடைய இல்லமும் உன்னுடைய உள்ளமும் மகிழ்ச்சி அடையப் போகின்றது. உன்னுடைய அப்பாவின் வாக்கு என்றும் தவறி போனதில்லை. உனக்கு வேண்டியதை நிச்சயமாக நான் கொடுப்பேன். நீ என் மீது நம்பிக்கை வைத்து பொறுமையோடு இரு என் செல்லமே. உனக்கு நான் இருக்கும் வரை உன் வாழ்வில் ஒருபோதும் இருள் சூழாது. கஷ்டங்கள் நிரந்தரமல்ல. கவலை வேண்டாம் என் கண்மணி. உன்னுடைய அப்பா நான் உனக்காக என்றும் துணையாக நிற்கின்றேன். இது உனக்கான சோதனை காலம். இதை கண்டு நீ சோர்ந்து போகாதே. கிட்டத்தட்ட அனைத்தையும் கடந்து விட்டாய். இன்னும் கொஞ்ச காலம்தான். சோதனைகள் அனைத்தும் சாதனைகளாக மாறும் நாள் வரும். பயப்படாதே என் தங்கமே, நீ நன்றாக இருப்பாய். நல்ல வெளிச்சமான எதிர்காலத்தை கூடிய விரைவில் நீ பெறுவாய். என்னுடைய பரிபூரணமான ஆசீர்வாதமும் அன்பும் என்னுடைய செல்ல பிள்ளையான உனக்கு என்றும் உண்டு. நீ கேட்ட அனைத்தையும் உன் அப்பா நான் உனக்காக கொடுக்கப் போகின்றேன். என்னை நம்பியவர்களை நான் என்றுமே கைவிடுவதில்லை. நீ நினைத்தபடி உன்னுடைய வாழ்க்கை மிகவும் சந்தோஷமாக இருக்கப் போகின்றது. விரைவில் நீ வேண்டியதை என்னுடைய கைகளிலிருந்து பெறப்போகின்றாய். நல்லதே நடக்கும். கலங்காதே என் கண்மணியே, நான் இருக்கின்றேன். கவலைப்படாதே, துவளாதே, துவண்டு போகாதே. எதுவாக இருந்தாலும் அதனை துணிந்து எதிர்த்து நில். உன்னுடன் உன் அப்பா என்றுமே இருப்பேன்.
நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, உனக்கு ஒரு அவசர செய்தி கொண்டு வந்துள்ளேன். 2 நிமிடம் ஒதுக்கி கேட்டுவிட்டு செல்வாயா? இப்போதெல்லாம் உன் வாழ்க்கையில் இருக்கும் வருத்தத்தை விட என் மேல் இருக்கும் வருத்தம் அதிகமாக உள்ளது. தினம்தோறும் இது நடக்கும், அது நடக்கும், நற்செய்தி வரும் என்று சொல்லிக் கொண்டேதான் இருக்கின்றீர்கள் அப்பா. ஆனால் என் கண்கள் முன் எதுவுமே நடக்கவில்லை என்று என் மீது வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய். உன் கேள்விக்கான பதிலை கூறி உன் மன வருத்தத்தினை போக்கவே நான் இன்று உனக்காக வந்திருக்கின்றேன். எல்லோரை போலவே நீங்களும் என்னை ஏமாற்றி விட்டீர்களா அப்பா என்று நினைக்கின்ற என் பிள்ளை முகத்தை பார்க்கும் பொழுது நானும் கூட வருந்துகிறேன். நீ என்னை புரிந்து கொள்ளாமல் பேசுவதைக் கண்டு எனக்கு வருத்தமில்லை. ஆனால் உனக்கு நல்லது நடக்கும் என்பதை கூட புரிந்து கொள்ளாமல் கவலைப்படுகின்றாய். நான் உன்னிடம் அடிக்கடி கூறுகின்றேன், நான் உன்னோடுதான் உனக்கு தாயாகவும் தந்தையாகவும் சகோதரனாகவும் உன் உடனே இருக்கின்றேன். ஒரு தாய் தன் குழந்தையை சாலையை கடக்கும் பொழுது கைகளை கோர்த்து கொண்டு நடப்பாள். அதுபோலவே நானும் உன் கைகளை கோர்த்து கொண்டு நடக்கின்றேன். சாலையில் நெரிசல்கள் அதிகமாக இருக்கும் பொழுதும் சாலையை கடக்க முற்படும் பொழுதும் அந்த குழந்தையை இடுப்பில் ஏற்றி இறுக பற்றிக் கொள்வாள். அந்த குழந்தை விருப்பப்படி கீழே இறக்க சொன்னாலும் திமிரினாலும் கூட இறக்கிவிட மாட்டாள். இறுக பற்றி கொண்டு நடப்பாள். தாய் இறுக பற்றி கொள்வது அந்த குழந்தைக்கு வலிக்கும். ஆனால் அந்த குழந்தைக்கு எந்த ஆபத்தும் வராமல் இருக்கத்தான் அந்த தாய் அவரை இறுக பிடிக்கிறாள் என்பது அந்த குழந்தைக்கு தெரியாது. அதுபோலத்தான் குழந்தையே, உனக்கு பிரச்சனைகள் வரும் பொழுது உனக்கு ஆபத்துக்கள் நெருங்காமல் இருக்க நான் உன் கைகளை இறுக பற்றி கொண்டிருக்கின்றேன். பிரச்சனைகள் அதிகமாகும் பொழுது என் பிடியில் இருக்கும் பொழுது உனக்கு வலிக்கத்தான் செய்யும். அதையே நீ சோதனைகள் என்று எடுத்துக்கொண்டு கவலைப்படத்தான் செய்கின்றாய். பொழுது உன்னுடைய பிரச்சனைகளிலிருந்து உன்னை நான் பாதுகாப்பாக காப்பாற்றிக் கொண்டிருக்கின்றேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதற்காகவே இத்தனை சோதனைகளை நீ எதிர்கொண்டிருக்கின்றாய். குழந்தையே, கவலைப்படாதே. எப்பொழுதும் உனக்கு என் அன்பு குழந்தையே, நான் உன்னோடு இருக்கும் ஒவ்வொரு நொடியும் உனக்கு எந்த தீங்கும் வராது என்று ஏற்கனவே உனக்கு வாக்கு கொடுத்துள்ளேன். பிறகு எதற்கு உன்னுடைய வாழ்க்கையை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய்? உன்னை வழிநடத்தி செல்வதற்காகவே உன் தந்தை நான் இருக்கின்றேன். நீ தைரியமாக இரு. உன் பலத்தை சோதிக்கும் அளவிற்கு உனக்கு கஷ்டங்கள் வந்தாலும் அதை தாண்டி நீ அடியெடுத்து வை. உனக்கு பக்க பலமாக உன் தந்தை நான் இருக்கின்றேன். உன் மனதில் முழு வலியுடன் நீ எந்த விஷயத்திற்காக காத்து கொண்டிருக்கின்றாயோ அது கூடிய விரைவில் உனக்கு நடக்கப் போகின்றது. சந்தோஷமாக இரு என் செல்லமே. உன்னுடைய துக்க குப்பைகளை எல்லாம் மூட்டை கட்டி தூரமாக எறிந்துவிடு. இன்னும் 3 நாட்களில் அதை அனைத்தையும் நிறைவேற்றிவிட்டு உனக்கான சந்தோஷத்தை உன் வாழ்க்கையில் கொடுக்கப் போகின்றேன். எனது பாதங்களை பற்றி கொண்டு 3 நாட்கள் மட்டும் பொறுமையாக இரு. குழந்தையே, அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். கலங்காதே. இனி அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். எனக்கு யாருக்காவது உதவி செய்ய வாய்ப்பு கிடைத்தால் எந்த எதிர்பார்ப்பும் காரிய நேரமும் இல்லாமல் நான் உதவி செய்வேன். அவர்களின் நன்மைக்காக மட்டுமே உதவி செய்வேன். ஆனால் எனக்கு மட்டும் எல்லா தீங்கும் நடக்கின்றனவே என்று வருத்தப்படாதே. குழந்தையே, உன் வாழ்வில் புதிய விடியல் வரப்போகின்றது. நம்பிக்கையோடு இரு. உன் வருங்காலத்தை நினைத்து கவலைப்படாதே. உனது லட்சியங்களும் கனவுகளும் நிச்சயமாக நிறைவேறப் போகின்றது. உன் தொழில் நல்ல முன்னேற்றம் பெற்று நீ சந்தோஷமாக வாழப் போகின்றாய். நீ எதிர்பார்த்தபடி உன்னுடைய அனைத்து வேண்டுதல்களும் நிறைவேறி சுகமான, ஆரோக்கியமான, செல்வ செழிப்புமிக்க வாழ்க்கையை வாழப்போகின்றாய். நீ எதை எதிர்நோக்கி காத்து கொண்டிருந்தாயோ, எது உன் வாழ்வின் ஆதாரமாக இருக்கும் என்று நினைக்கின்றாயோ, எந்த விஷயம் உன் வாழ்க்கையை அழகாக்கும் என்று நினைக்கின்றாயோ, எது கிடைத்தால் உன் வாழ்க்கை சிறப்பானதாக மாறும் என்று நினைக்கின்றாயோ, அது அனைத்தையும் உன் அப்பா நான் உனக்கு நிறைவேற்றப் போகின்றேன்.